இதெல்லாம் வைரவற்ற விருப்பத்துக்கு தான் நடக்குது. எங்களுடைய எண்ணத்துக்கு ஒன்றும் நடக்கிறது.
இது காலங்காலம் நடக்கும்.
மரபுபலி வேலி பொங்கல் வந்து எத்தனை டிராக்டர், ஒவ்வொரு டிராக்டர்லையும் ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி எத்தனை ஆடுகள்.
வைரவர் ஆலயத்துல பல புதுமைகள் இருக்குது. எவ்வளவு தடைகள் இருந்தது, வழக்குகள் அது எல்லாம் வச்சு தான் இப்ப தொடர்ந்து இந்த வேள்வி நடந்து கொண்டிருக்கு.
கிடாயம் எடுக்கிற நாங்கள் சில வேளை ஆடு எடுக்கிற ரஜ்ஜிக்கு சொல்லி ரஜ்ஜியை வண்டி சாப்பிடுவோம்.
பெருமதி எவ்வளவு போகும்?
இது பொறுமையா குட்டி தான் ஆறு லட்சம் வேண்டாம்.
ஆ ஆ அப்ப இது பெருமதி இப்ப எவ்வளவு?
இப்ப இருபது லட்சம்.
அந்த முன்னுக்கு கூட்டுக்கு வைத்தான் கடையால் வெட்டுறது, நாங்கள் பார்க்க இயலாது.
பாசமா வளர்த்துருப்பீங்க ஆட்டை என்ன?
ஓ இங்கே பாத்தீங்களா, இப்போ நிற்கிறபடியா தான் இப்படி இருக்கு.
அதுதான் நீங்க. அப்ப உங்களுக்கு கவலையா இருக்கா? கவலை கவலை.
கவலை கண்ணாண்டே பேர் சொல்லி கூப்பிடுறாரு.
ஆ
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் கவுணாவத்தை நரசிங்க வைர கோயிலில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வருடாந்த மரபுபலி வேலி பொங்கல் வந்து நடக்க இருக்கு. இதை பற்றிய காணொலியை வந்து நான் ஏற்கனவே நேற்று இரவு வந்து அந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி ஒரு அலங்காரமாக டியூப்லைட் எல்லாம் கட்டி ஆடுகளை வந்து காட்சிப்படுத்திப்பினோம். ஒவ்வொரு வீட்டிலையுமே இரண்டு மூடுன்னு சொல்லி ஆடுகளை காட்சிப்படுத்திப்பினோம். அதை பற்றிய காணொலியில் நான் நேற்று போட்டிருப்பேன், அதை பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கு வந்து இந்த கவுணாவத்தை நரசிங்க பைரவ கோயிலில் வந்து வேள்வி வந்து நடக்க போகுது. அதைத்தான் நான் இந்த காணொலியில் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். ஒரு ஆயிரக்கணக்கான ஆடுகள், அதாவது டிராக்டர் எல்லாம் மாசம்னு சொல்லி ஒவ்வொரு ஆடுமே வந்து ஒரு மாட்டுன்ற சைஸில் இருக்கும். அவ்வாறான ஆடுகள் கொண்டு வந்து இங்கே வந்து வேள்வியில் பலியிட போடணும். இதை பற்றி தான் நான் இந்த காணொலியில் பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வந்து டிராக்டரை வந்து எப்படி டியூப்லைட்டில் அலங்கரித்து ஒரு திருவிழா மாதிரி பெரிய மிகப்பெரிய இதாக வந்து ஆடுகளை கொண்டு எடுத்துகிட்டு வரணும். வாங்க போய் கதைச்சு பார்ப்போம்.
வணக்கம் ஐயா, உங்க பேர் என்ன?
வணக்கம், பாலச்சந்திரன்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் சேந்தாங்குளம் வசந்தபுரம்.
ஆ ரைட். இப்ப எத்தனை ஆடு கொண்டா இருக்கு இந்த வழி?
இதை வந்து மூன்று அஞ்சு ஆறு கொண்டாரோம்.
ஆ இது என்ன பெருமதி எவ்வளவு வரும்?
இந்த ஒரு மாதிரி ஒரு லட்சம் ரூபா.
ஒன்று ரெண்டு ரூபா. நீங்க எவ்வளவு நாளமா இந்த வேலி ஆடு கொண்டாடுறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ இந்த இடம் பேண்டா பிறகு வெட்டுறாங்களே.
ஆ ஆ அது எவ்வளவு காலமா?
இவ்வளோ காலம் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம்
ஆ ஆ ஆ எனக்குள்ள வந்து இதுக்கு தடை இருந்தது இடைக்கு கொஞ்ச காலம் போ.
கொஞ்சம் தடையாக இருந்தது.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் பழக்கம் வந்து இவங்க கோர்ட்டில் வந்து இப்போ அதுக்கு பிறகு தான் பட்டை வாங்கினவ.
ஆ ஆ இது என்ன இனம் இந்த ஆடு?
இது வந்து ஜமுனா பாரியெல்லாம் இது வந்து ஒரு செவியாடு, நல்ல நல்ல இது ஆடு.
ஆ என்ன என்ன ஓப்பன்
தம்பி என்ன என்னடா ஜமுனா பாரி தான் இது.
இதுவும் ரெண்டு மூணு தானே?
ஓ ரெண்டு மூணு இது வந்து இப்போ ஒரு நாலரை கிலோ வரும்.
இதுல பருமத்தை எவ்வளவு வரும்? நாலரை லட்சம்.
நாலரை லட்சம்.
ஆ இது
இது ஒரு ஒன்று ஒன்று பத்து தான் வரும்.
ஆ ஆ இதுண்ட நிறைய வேலத்துக்கிட்ட போகும். இதுண்ட முப்பது ரூபா போகும்.
நிறைய ஒரு முப்பது கிலோ கிட்ட வரும்.
என்ன ஐயா எத்தனை வயசு?
ஓ முப்பது கிலோ. அறுபத்தஞ்சு வயசு, அறுபத்தாறு சாரி அறுபத்தாறு.
ஆ அறுபத்தாறு வயசு. ஆ
கனகாலத்துக்கு முந்தையே இந்த அப்படி ஒரு வேள்வி வேண்டாம் செய்யலாம் கவனாத்த வேலையில்.
ஆ இப்போ நீங்க நாங்கள் நொம்மனை வளர்க்குற ஆட்டுக்கும் வெள்ளியில் வளர்க்குற ஆடு வந்து பெருசா நல்லா பொலிவா இருக்குல்ல, அது நீங்க எப்படி எடுப்பீங்க ஆடுகளை தேடி எப்படி எங்க வேண்டுவீங்க?
ஓ ஒளிவாரு ஆடுகளை இது இது வந்து எங்களுடைய ஒரு தாயிண்ட குட்டி. அதாவது தாயிண்ட குட்டி நாங்கள் காசுக்கு வேண்டதில்லை. நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே ஒரு குட்டின்ற தாயில இருந்தே அந்த குட்டிகள் போட போட விற்கிறோம்.
இந்த வளர்ப்பு முறையில ஏதாவது ரிக்ஸ் ஏதாவது இருக்கா? இல்லாட்டி வளர்ப்பு முறையில ஏதாவது?
இல்லை, எங்களுக்கு லாபம் இருக்கு. வேண்டாம் எங்களுடைய சொந்த குட்டி இதுகள் வந்து விலைக்கு வேண்டுறது. விலைக்கு வேணா கொஞ்சம் மட்டும் மட்டும் தான்.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள்கிட்ட குட்டி அதில் குறைஞ்சி விலை குறைஞ்சி கொடுத்தாலும் நட்டமில்லை.
ஆ ஆ
அவையெல்லாம் புறமதியாக அந்த இப்போ நாலரை லட்சம் ரூபா வேண்டாம், நாலு லட்சம் ரூபாய்க்கு வேணா கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போகும், சில போல குறையும் போகும்.
நாலு மணி ஆகும் வெளி தொடங்க.
ஓ நாலு மணிக்கு சரியா வெட்டுறான்ட்டு ரவுண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ இப்போ நீங்க இந்த ஆட்டை கொண்டு அங்க என்ன செய்யணும்?
எப்படியும் நாங்கள் ஒரு இடத்துல வீதி சுற்றி கொண்டு வந்து வீதியை சுற்றி கொண்டு வந்து கட்டுவோம் ஒரு இடத்துல.
ஆ ஆ
சேர்ந்து நாங்கள் அந்த டிக்கெட்டுகள் பிஹெச் இது டிக்கெட்டுகள் எல்லாம் கைப்பற்றின பிறகு கொண்டு போவோம் கடை விட்டுறது.
ஆ அதுக்கு பிறகு கொண்டு அங்க பழையிடுறது, பழையிட்டு
ஆ வழிகிட்டு பேருந்து கொண்டு வந்து விற்கிறதுக்கு வேண்டாம். இல்லாட்டி சில போல மலிஞ்சா நாங்கள் வீட்டை கொண்டு போவோம். வீட்டை கொண்டு போய் பங்கிடுவோம்.
ஆ ஆ சரி சரி.
நாங்கள் சாப்பிட்றதில்ல, நாங்கள் வளர்த்த ஆடு சாப்பிட்றதில்ல.
ஆ ஆ
சரியா ஒரு பன்னெண்டு மாதம், பன்னெண்டுலேயே சாரி பதினாலு மாதம், ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு மாதம்.
பன்னெண்டு மாதம். ஆ ஒரு வருஷம் ரெண்டு மாதம். நீங்க பாசம் பாசமா வளர்த்துருப்பீங்க ஆட்டை என்ன?
இது எங்கிட்ட வளர்ப்பில் தான் நிற்கும். ஓ இங்கே பார்த்தீங்களா இப்போ நிற்கிற வழியாக தான் இப்படி நிற்கும்.
அது அந்த தான் நீங்க. அப்ப உங்களுக்கு கவலையா இருக்கா? கவலை போய் கவலை.
கவலை இது கண்ணாண்டு பேர் சொல்லி கூப்பிடுறாரு. இது தங்கச்சியால் வீட்டை நிற்கிறா, அதுவும் பெரிய செவி கவலை தானுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்ல பிணைப்பா நிற்கிறாரு.
ஆ நிற்கிறார் அங்கே பெத்த உள்ள மாதிரி நிற்கிறார்.
ம் அந்த கடவுள் தான் கொடுக்க மாட்டேன் வச்சு கொண்டு கொடு.
கடவுளை கொடுக்குறோம்.
ஆ
மற்ற கவலை தானுங்க. ஒரு பிள்ளைய கொடுத்த மாதிரி தானே.
ஆ ஆ. வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், பேர் நாராயணம்.
எங்கேருந்து வாரீங்க? எங்கேருந்து ஆடு கொண்டு வாரீங்க?
முன்னாடி
சுண்ணாதுல என்னென்ன ஆடு? எவ்வளவு காலத்து ஆடு?
இப்போ நாங்கள் விட்டு ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஆடுண்ணே. இது வந்து நீங்க அந்த ஆட்டுக்கெல்லாம் தங்க சங்கு எல்லாம் போடுறீங்க.
பதினஞ்சு ரூபா வருஷத்துக்கு கிடா வயிறுக்கு வெட்டி கொண்டு வா.
ஆ ஆ
அது வைரவருக்கு பொறுத்தது.
ஆ
அவர் இப்போ வேண்டாம் பண்ணி சொல்றார். அப்போ
ஆ ஆ அந்த வைரலுக்கு வந்து நீங்க வேண்டுதல் வேண்டி செய்யறதா?
எங்களுக்கு ஒரு ஆசை, பைரவர் அருள் கொடுத்தா தான் இது நடக்கும், இல்லைன்னா நடவாது.
ஆ ஆ ஆ ஆ இது இந்த ஆடை எவ்வளோ வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு வரியம்.
ஆ, ஆடு வந்து இப்படி பார்க்க நல்லா வெள்ளை நல்லா பிரம்மாண்டம் நல்லா பெருசா போடும், கிட்டத்தட்ட மாடு மாதிரி பெரிய இதாக வளருது. அதுக்கு என்ன காரணம்? என்ன வளர்ப்பு?
வளர்ப்பு சாப்பாடு உணவு.
என்னண்டு என்னண்டு என்ன உணவுகள் அப்படி வளர்ப்பா இல்லாட்டி என்ன கொடுக்குறீங்க? என்ன இதுகள்?
நாங்கள் உணவு கூடாயின கடலை, உளுந்து,
ஆ, என்ன உணவு அது? ஆ ஆ ஆ
கணக்கோட்டை, அரிசி,
ஆ ஆ ஆ
பிலாப்பழத்தால்.
ஆ ஆ ஆட்டை அவ்வளோ அவ்வளோ தூரம் நேசிக்கிறீங்க. அதெல்லாம் நீங்கள் அதுக்கு இப்படி இதெல்லாம் போடுவீங்க. அப்போ நீங்கள் என்றைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு இதில் கொடுக்குறது வந்து உங்களுக்கு கவலையா இல்லை? கவலையா இருக்கு இல்லாட்டி என்ன மாதிரி எப்படி?
இது எங்களுக்கு தெய்வத்துக்கு கொடுக்கையில கவலை. வீட்டில் இருந்து என்ன கேட்கணும், தெய்வத்துக்கு கொடுக்கையில அது வைரவற்ற அங்கீகாரத்தில் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
வை இதெல்லாம் வைரவற்ற விருப்பத்துக்கு தான் நடக்குது. எங்களுடைய எண்ணத்துக்கு ஒன்றும் நடக்கிறது. அது சில பேர் யாத்திரை, சில பேர் இந்த வியாபாரத்துக்கு ஓட்டுறவே இல்லை. நாங்கள் அந்த காலத்துக்கும் வைரவர் நேர்த்திக்கு வைரவர் உடனுக்கு செய்வோம்.
ஓகே, நன்றி நன்றி.
இதுல பாருங்க, நாலு ஆடுகள் வந்துக்கணும். இது வந்து நிறைய வாகனங்கள் வந்து சேர்ந்துட்டு வந்து நேரம் வந்து அதிகாலை ரெண்டரை. இப்ப பாருங்க, அந்த வெள்ளை ஆடு உண்டு. பாத்தீங்கன்னா இந்த ஆடு வந்து நல்லா வித்தியாசமா இருக்கு பாருங்க. பெரிய நல்ல கடை, மாலையெல்லாம் போட்டு இருக்கு. இந்த ஐயாட்ட வந்து காய்ச்சி பார்ப்போம்.
ஐயா, உங்களோட பேர் என்ன?
ஓம் ஓம் ஓம். ஏதாவது புத்தூர் சேவை.
இதுதான் பருமதி எவ்வளவு போகும்?
இது பொறுமையா குட்டியில ஆறு லட்சம் வேண்டாம்.
ஆஹா, அப்ப இது பருமதி இப்ப எவ்வளவு?
இப்ப இருபது லட்சம்.
ஆ, பார்த்தா பிரம்மாண்டம் நல்லா இருக்குது.
ஆ,
இது என்ன வகை, என்ன இன ஆடு?
இது சேலம் சேலம் சேலம்
பேர் ஆ, இப்ப இந்த இனமெல்லாம் இப்ப கேள்விப்பட்டேன்.
சேலம். இது சேலம் ஆளு.
இது மத்திய இலங்கை
இதெல்லாம் ஊர் ஆளுகள்.
எப்படி வளர்த்தீங்க? என்ன மாதிரி எவ்வளவு காலத்து எவ்வளவு காலம் இந்த ஆடு?
ரெண்டு வரியம் மூன்று வரியம் ரெண்டு ரெண்டு வரியம் வளர்ப்பு.
இதுக்கு எப்படி ஒரு வாரத்துக்கு ஏதாவது சுத்தமான உணவு வகைகள் இருக்கா? இல்லாட்டி
ஓ, உளுந்து, நெல், அரிசி அரிசி கடலைக்கோது அதெல்லாம் தீர்.
அதான் ஒரு இதா இருக்கு. நான் கொழுப்பியா நல்லா இதா இருக்கு.
வெள்ளை புண்ணாக்கு.
நீங்க எவ்வளவு காலமா இங்க வந்து வேள்விக்கு ஆடு கொண்டாடுறீங்க?
இது இப்ப இந்த வரியம் வளர்த்தால் வாழ வரியம் பட்டு.
ஆ, நீங்க எவ்வளவு காலமா இங்க கொண்டாடுறீங்க வளமையா?
நான் இருபத்தி முப்பது வரியம் வரும்.
இருபது வருஷமா இருக்கு.
இப்ப வட்டி போட்டால் ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம். வட்டி போட்டால் ரெண்டு ரூபாய் விற்கும்.
ஆ,
ஆ
இது நிறம் வந்து எவ்வளவு நிற்கும்?
தொண்ணூறு கிலோ இறைச்சி.
பாருங்க, எத்தனை டிராக்டர், ஒவ்வொரு டிராக்டர்லையும் ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி எத்தனை ஆடுகள், கிட்டத்தட்ட எண்ணூறு ஆடுகளுக்கு மேலே வந்துட்டு இப்பயே.
சைக்கிள் ஒன்று சிறப்பு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆலயம் ஒன்றில் உள்ள காரியாலயத்தில் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
கொடுத்த ஆடுகள் எல்லாமே இப்படி அவருக்கு கட்டப்பட்டு பாருங்க.
பாருங்க, தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கு ஆடுகள். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆடுகளுக்கு மேலே வந்துட்டு தொடர்ந்து ஆடுகள் வந்து வந்து ரெண்டு வெள்ளாட்டுக்கிட
பாருங்க, இரண்டு ஒரு சோடு வெள்ளாடுகள் ஒரு அழகா இருக்கு பாருங்க. ஒரு பாத்தீங்கன்னா நேரம் வந்து அதிகாலை மூணு மணி ஆகுது. பாருங்க, மீண்டும் ஒரு ஒரு சோடி வெள்ளாடுகள்.
பாருங்க, முன்னுக்கு படையரெல்லாம் போட்டிருக்கு. இந்த மூன்று கத்தியாலாம் வெட்ட போயினோம். அந்த முன்னுக்கு கூட்டுக்கு வைத்தான் கடையால் வெட்டுறது, நாங்கள் பார்க்க இயலாது.
இதுல பாத்தீங்கன்னா எல்லாம் கிடாயம் சேர்ந்துருக்கு. அந்த அந்த கூட்டுக்குள்ள வந்து கிடாயெல்லாம் வெட்டப்பட போகுது. இதுல பாத்தீங்கன்னா போட்டு உட்பட்ட சிறுவர்களை
பாருங்க, அதில் போட்டிருக்கு, பெற்றோர் கவனத்திற்கு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறார்களை வேள்வி நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வராதீர்கள்.
பாருங்க, கிடாயல் மட்டும் இல்லாம இங்க வந்து நிறைய சேவலும் இருக்குது. அதுல வந்து அந்த கூட்டுக்கு வெட்டி வெட்ட போயிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் பிஹெச் அதிகாரிகள் வந்து செக் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நேரம் அதிகாலை மூன்று மணி. இதில் பார்த்தீங்கன்னா தாசா நிலையம் வச்சு பிளேன் கொடுத்து கொண்டிருக்கணும். வாங்க நாங்கள் போய் வேண்டி குடிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வேலி ஸ்டார்ட் ஆயிட்டு பாருங்க, வேலி வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இதில் வந்து நீ விலை பேசப்பட நினைக்கிறேன்.
வீடியோக்கள் எடுப்பது முற்றாக தடை செய்யப்படுகிறது. அதனை மீறி எடுக்கப்படும் புகைப்பட கருவிகள் ஆலயத்திற்கு பொருத்தமாக்கப்படும் என்பதை அறிவிக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நேரம் அதிகாலை மூன்றரை ஆயிடுச்சு. இப்போ மாடுகள் வந்த உடனே
நாங்கள் சும்மா இந்த வரியம் வரியம் நடக்கிற வேள்வி விழாவை ஒருக்கா பாப்பம் மட்டும் வந்திருக்கிறோம்.
கிடா எடுக்கிறீங்களா இங்க?
ஆஹ் கிடாயம் எடுக்கிற நாங்கள் சில வேளை ஆடு எடுக்கிற ரஜ்ஜிக்கு சொல்லி ரஜ்ஜியை வண்டி சாப்பிடுவோம்.
எவ்வளவு காலமா இந்த வேலியில வந்து பாக்குறீங்க?
இது இப்ப நான் எனக்கு தெரியும் இந்த வயதுல ஒரு நாலு தடவை வந்திருக்கிறேன். இன்றைக்கு பிரெஞ்சு ஆக்கள் வந்தவ நான் தனியா வந்துட்டேன். ஏழியா வேற ஒன்றும் வர்றதுக்கா.
அப்ப நீங்க பார்த்த நிறைய வேள்விகள் பார்த்திருப்பீங்க. நீங்க பார்த்த வேள்வியிலேயே விடக்கூடிய கிடாய் இந்த கிடாய் யார் கொண்டு வந்து கொடுத்தது?
அத சொல்ல முடியாது. ஏகப்பட்ட கடாய்கள் வந்திருக்குது. எல்லாம் இடது கை வலது கை மாதிரி வந்திருக்குது. ஒரு பொதுவா ஆட்ட பெருசாட்ட சின்ன நண்டு இல்ல, ஒரு கொமனா வந்திருக்குது.
யாழ்ப்பாணத்துல வந்து நிறைய இடங்கள்ல வேலி நடக்குது. அதை விட இங்க இருக்க விசேஷம் என்ன?
இப்ப கவுணாவத்தை நரசிங்க வைரவர் கோயிலாண்டா கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில். நிறைய பக்தர்கள் அடியார்கள் எல்லாரும் வந்து இந்த வேள்வி விழாவை வடிவ சிறப்பை கொண்டாடிட்டு சந்தோஷமா போயிடும். இது ஒரு மகிழ்ச்சி. இது இப்படி வேள்வி விழாக்கள் இதொன்று மற்ற பிரான்பற்று அம்மன் அம்மன் கோயில் வழியதான் இந்த வேள்வி விழா சிறப்பாக கொண்டாடினோம். ஆனா நல்ல ஒரு நிகழ்ச்சி. இப்ப புலம்பெயர் மக்களுக்கு இதை இப்ப அங்க இருந்து இங்க பார்த்து கொண்டிருக்க ஒரு ஆசையா தான் இருக்கும். இது காலங்காலம் நடக்கும். வர்றவ இந்த முறை வருவினம், இந்த முறை வந்த வார முறை வர மாட்டினோம். சிறப்பா நடக்குது இந்த முறை.
வைரவர் ஆலயத்துல பல புதுமைகள் இருக்குது. அதாவது முந்தி ஒரு காலத்துல எங்களுக்கு அறிஞரால் நாங்கள் ஒருத்தர் கோழியை கொண்டாந்து வெட்டாமல் கோழியை வெட்டி அவர் வந்து இங்க மடமாத்திரன்னு ஒரு நிகழ்வு நடக்கும் கடைசியில வேள்வியெல்லாம் முடிய.
ஐயா பொழுதோட தான் வீட்டை வச்சு
அதுக்கு அவர் மடமாத்த முன்னுக்கு போட்டேன். போனதுல அவர் எங்க எங்க போறான்னு தெரியாது, வீட்டை போய் சேரையில திக்கு திக்கியா போய் அப்படியே பருத்துறை அந்த பக்கம் எல்லாம் போயிருக்கிறார்.
அவர் அங்க பருத்துறை மட்டும் போய் பருத்துறை அந்த பக்கம் எல்லாம் போய்தான் ஐயா இருந்த அப்புறம் அவர்
அப்படி பல பல மாற்றங்கள் புதுமைகள் அதெல்லாம் நடந்திருக்கு. அதை விட இப்ப நாங்கள் இந்த கோயில் வேள்வியை வந்து சில தடைகளுக்கு தடைகள் இருந்தது, எவ்வளவு தடைகள் இருந்தது, வழக்குகள் அது எல்லாம் வச்சு தான் இப்ப தொடர்ந்து இந்த வேள்வி நடந்து கொண்டிருக்கு. நடந்து
எவ்வளவு காலமா நடக்குது? எவ்வளவு காலமா நடக்குது?
இது இது
இது எவ்வளோ காலமா நடந்து கொண்டிருக்கு.
ரெண்டாயிரம் பேரும் ரெண்டாயிரம் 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 பேர் வருஷத்துக்கு மேல.
இதுல இப்ப அந்த வெட்டுறாக்களே அவை எத்தனையோ தலைமுறையா அப்படியே வந்து கொண்டிருக்குது வெட்டுறாக்கள்.
இந்த மரத்துக்கு மட்டும் ஒரு ஐயாயிரம்
ஓ இந்த மரத்தையே நாங்கள் இவ்வளவு காலத்துக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், எங்களோட காலத்திலேருந்தே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு வந்து ஐயாயிரம் வெளியில தான் இந்த மரம்.
அப்படியான இதுகள் இருக்குது. மற்றது இப்ப நாங்கள் திருப்பி புதிய ஒரு ஆலயமாக சிறிதாக இருந்ததை நாங்கள் விரிவுபடுத்தி பல வேலைகள் செய்து புனருத்தான வேலைகள் செய்து கும்பாபிஷேகம் எல்லாம் செய்தால் இப்ப வேள்வி நடந்து கொண்டு இருக்குது. அந்த விசாக பிரச்சனை ஒன்று நடந்தது. இப்போ விசாகம் வந்ததால இது போன போன சனிக்கிழமை நடக்க வேண்டிய வேள்வி. அப்ப விசாகம் வெசாக் வந்தானே, வெசாக் வந்த பிரச்சனையால அரசாங்கம் சில தடைகளை போட்டு புறவு செய்யும் சொன்னா இப்ப இது எட்டாம் இடம் நடக்கிற நாள்ல தான் இப்ப இன்றைய வேள்வி நடக்குது. இந்த வேள்வி அப்படித்தான் நடக்குது. எட்டாம் இடைக்கு தான் இந்த வேள்வி நடந்து கொண்டு இருக்குது. இனி வார வெள்ளிக்கிழமை எட்டாம் இடம் நடக்கும். நடந்து இன்றைக்கு ஒரு முன்னூற்றி ஐம்பது நானூறு கடை விடக்கூடிய அளவுக்கு இருக்குது, வெட்டக்கூடிய அளவுக்கு.
மனித மரங்கள் அருகமாக.
சிலர் வந்து கோழிகள் இப்ப இந்த இதுல நிற்கிற கடைகள் எல்லாம் இலவசமாக கொடுத்துருக்காங்க, கோயில் நேர்த்திக்காக கொடுத்தவர்கள். ஓ மற்ற அது மாதிரி சேவல்கள் கொடுக்குறார்கள். அந்த சேவல்கள் எல்லாத்தையும் பட்டி ஏலத்துல பேருந்து ஏலம் கூறுவினோம். நம்ம கோயில்கார ஏலம் கூடிய அந்த பணம் கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கும். அப்படி தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது. இப்போ தற்பொழுது எப்படியும் ஒரு ஆறு ஆறரைக்குள்ள கிடாய்கள் எல்லாம் பட்டி எல்லாம் முடிவு எல்லாம் முடிவடையும். அது இப்போ பொங்குறார்கள் அப்படி இப்படி ஆக்கள் நிற்கணும். இது கொண்டு ஒரு அது போக வேண்டிய அவ்வளோதான் இங்கே நடக்குது.